மாயா தனம் சீரியல் நாளைக்கான ப்ரமோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சீனுடைய அப்பா மணி வந்துட்டு குணமாக்கி வீடு திரும்பி வராங்க. திரும்பி வரும்பொழுது பத்மா போயிட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ போய் பார்க்கும் பொழுது, என்னங்க உங்களை இந்த நிலைமையில ஏங்க நான் பார்க்கணும், நீங்கள் உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எனக்கு எவ்வளவு சங்கடமாக இருந்துச்சு தெரியுமா, நல்ல வேலைங்க நீங்கள் நல்லபடியாக குணமாகிட்டீங்க அப்படின்னு சொல்லி அலறாங்க. அழாத பத்மா, அதான் எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, அப்புறம் ஏமா அலற அப்படின்னு சொல்லிட்டு மணி கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே இந்த மாயா தான் அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஆரத்தி எடுக்கிறதுக்காக வராங்க. இரு பத்மா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு பத்மா கேட்குறாங்க. ஆமாம், எங்கே என் மருமக மாயா, அவளை வந்து ஆரத்தி எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம பத்மா வந்துட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. எல்லாருமே ஒரு சமயத்தில் கோவம் தான் படுறாங்க. அப்போது என்னாச்சு பத்மா, உன்கிட்ட கேட்குறேன், எங்கே மருமக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ஜானகி என்ன செய்கிறாங்கன்னா, அண்ணா இருங்கண்ணா நான் போயிட்டு மாயாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு மாயா அண்ணன் வந்திருக்காருமா வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, அது வந்து நான் வந்தேன்னா அத்தை கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னதே அண்ணன் தான், நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னால் வர முடியாது, நான் வந்தேன்னா நிச்சயமாக அத்தை மட்டும் இல்லாமல் எல்லாருமே ரொம்ப கோவப்படுவாங்க பெரியம்மா, நீங்களே போயிட்டு எனக்காக ஆரத்தி எடுங்க பெரியம்மா, என்னை கேட்டால் நான் வந்துட்டு இங்கே இல்லை வெளில போயிட்டேன்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க பெரியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி மாயா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வராங்க. வரும்பொழுது கதிர் நிற்கிறாரு. கதிர் நீயாச்சும் வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை வேணாம் அத்தை, நான் அங்கே வரதுக்கு வராமல் இருக்கிறதே நல்லது, வந்தால் தானா கோவப்படுவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போகிறாங்க. என்ன ஜானகி எங்கே மாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணா மாயாவுக்கு வந்துட்டு தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு ரூமில் படுத்துட்டு இருக்கா, அதனால தான் நான் அவளை வந்துட்டு எழுப்பாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மருமகளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் நல்லா தான் இருந்தா, இப்போ தான் ஏதோ லைட்டாக தலைவலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அவள் ரெஸ்ட் எடுத்துக்கட்டும், அப்போ ஜானகி நீயே வந்து எடுத்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க மணி. உடனே நம்ம ஜானகி வந்துட்டு மணிக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அடுத்ததாக ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க மணி. வீட்டுக்குள்ளே போன உடனே அவருக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மா. அப்போ பாட்டியம்மா சொல்கிறாங்க, பத்மா அவருக்கு மாப்பிள்ளைக்கு என்ன தேவை என்னங்கிறதெல்லாம் கரெக்டாக போயிட்டு எடுத்து கொடுமா, அவர் பாவம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்காரு, நல்ல சாப்பாடாக சமைச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, அதெல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜானகி. அடுத்ததாக நம்ம ரகுராம் வீட்டில் 2 கல்யாணம் நடந்ததுக்கும் ஒரு ஃபேமிலினால் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக வராங்க. வரும்பொழுது அவங்க கையில் 2 ரிங் வேற வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்த உடனே பொண்ணு மாப்பிள்ளைங்களை நாங்கள் பார்க்கணும் வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு எங்களால் வர முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்துட்டு மாயா சீனு கதிர் தனா எல்லாரையும் வர சொல்கிறாங்க.
விருப்பமே இல்லாமல் தான் நம்ம சீனுவும் தனாவும் அந்த இடத்துக்கு வராங்க. வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது பார்க்க வந்தவங்க, நாங்கள் கல்யாணத்துக்காக வாங்கின கிஃப்ட் இது, ரிங் வாங்கிட்டு வந்திருக்கோம், பொண்ணு மாப்பிள்ளையும் எங்களுக்கு நேராக அதை மாற்றிக்கணும் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் வேணாமே, இதை நான் அப்புறமா போட்டுக்கிறேனே அப்படின்னு தனா சொல்கிறாங்க. ஏமா வெக்கப்படுற, உன் புருஷனுக்கு தானே போட்டு விட போகிற, ரெண்டு பேர் ஜோடியும் பார்க்கும் பொழுது எங்கள் கண்ணே பற்றும் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறாங்க. அப்போது ரிங்கை கொடுத்து போட்டுக்க சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ரிங்கை போட்டு விடுறாங்க. அடுத்ததாக பொண்ணு மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளை பொண்ணுக்கும் போட்டு விடுறாங்க புது தம்பதியர்களுக்கு. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம் நாங்கள் உங்களை பார்க்க வரும்பொழுது ரெண்டு பேரோட கையிலையுமே அழகான குழந்தைங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. உடனே நம்ம தனா வந்துட்டு முறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போது ஜானகி வந்துட்டு லைட்டாக சிரிக்கிற மாதிரி அந்த இடத்துல ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க கிளம்பி போன பிறகு தனா சொல்கிறாங்க, ஏமா ஏமா என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற, இந்த மாதிரி இன்னொரு தடவை வந்து என்னை கூப்பிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போகிறாங்க. சீனுவும் வந்துட்டு மாயா மேலே கோச்சிக்கிட்டு நேராக உள்ளே கிளம்பி போகிறாரு.